அதாவது உருக்கு செந்தூரத்துக்கான உள்ள சட்டு பிரிச்சிருக்கணும். ஏன்னா இது ராவணா வராது, தேய்ச்சா உரு பவுடரா உதிராது. அப்போ இது எப்படி எடுக்கணும்னு சொன்னால் அது வழிமுறை. வெள்ளாட்டு மூத்திரம், வெள்ளாட்டு மூத்திரம் ஏழு படி, நாட்டு பசுமாடு, கண்டிப்பாக நாட்டு பசுமாடு கோமியம் ஏழு படி. இது ரெண்டையும் ஒன்றா கலந்து இந்த மாதிரி பாத்திரம் ஊற்றிக்கிட்டு இது மாதிரி பழுக்க வச்சு உள்ளதுக்கு போடும்போது போடும்போது என்ன ஆகும்னா இது மாதிரி தூள் உதிரும். இந்த உதிருது பார்த்தீங்கன்னா இதைத்தான் சேகரிக்கணும். இது வந்து இந்த இந்த மருந்தை பொறுத்தளவுக்கு செய்முறை எங்களை பொறுத்து ரொம்ப ஈஸி. இந்த இந்த இதாக உதிரும். இது மாதிரி சேகரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதுக்கு தான் வந்து டைம் எடுக்கும். அது மாதிரி இதையும் சுத்தணும். இது என்ன ஸ்டீம்னு கேட்டிங்கன்னா, இந்த உருக்கு பவுட்ரு வாங்க அதெல்லாம் இல்லாமல் ரைஸ் மில்லில் வந்து அரைக்கிறதுக்கு அல்லர் பிளேட்டுன்னு சொல்லுவாங்க. போட்டு பாருங்க, இப்படி கணிகன்னு சத்தம். இந்த பிளேட்டை தான் இப்படி பவுடர் எடுத்து எவ்வளோ சேர்க்கணும், ஏறக்குறைய எவ்வளோ வருது. இது மொத்தம் ரெண்டு அரை கிலோ இருக்குது. முடிஞ்ச கால் கிலோவாவது சேகரிக்கணும். இந்த கையில் உள்ள தட்டி விடணும்.
Pranavaji ஐயா சொன்ன மாதிரி இந்த உருக்கு செந்தூரத்திற்கு மிக பிரதானமாக தேவைப்படக்கூடிய மூலப்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த உருக்கு துகள்கள் தான். இந்த உருக்கு துகள்களை சேகரிக்கிறது தான் இந்த மொத்த மருந்துகளில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வேலையாகவே இருக்கு. இந்த உருக்கு துகள்களை அவ்வளோ எளிமையாக நம்மளால சேகரிக்க முடியறதில்லை. காரணம், அந்த உருக்குடைய ரொம்ப ஹெவி டென்சிட்டி மெட்டல்னு சொல்லுவோம், மெட்டல் ஸ்டீல் பிளேட்டுன்னு சொல்லுவோம். அதனால தான் இந்த உருக்கு துகள் அவ்வளோ ஈஸியாக சேகரிக்க முடியறதில்லை. அது போலவே ஒவ்வொரு முறையும் இந்த உருக்கு பிளேட்டை உலையில வச்சு ரொம்ப நேரம் அதை ப்ராசஸ் பண்ணி பழுக்க காய்ச்சின பிறகு அதை கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி அந்த கோமிய கலவைன்னு சொல்லக்கூடிய அந்த வெள்ளாட்டு கோமியத்திலையும் நாட்டு பசுமாட்டு கோமியமும் கலந்து அந்த கோமிய கலவைக்குள் ஒவ்வொரு தடவை போடும் பொழுதும் அதில் இருக்கிற உப்புத்தன்மை இந்த உருக்க உடைத்து அதை துகள்களா மாத்துற நிகழ்வுகளை தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு முறையும் புதிதாக அந்த உருக்கை திரும்ப திரும்ப உலையில் வைத்து பழுக்க காய்ச்சி அதை தட்டி மண்பாண்டத்தில் இருக்கிற கோமிய கலவைக்குள்ள போட்டு அந்த கோமிய கலவையில இருந்து சேகரிச்சதும் வெளியே தட்டி சேகரிச்சதை மொத்தமா கலெக்ட் பண்ணி தான் உருக்கு துகள்களை இவங்க சேகரிக்கிறாங்க. இந்த உருக்கு துகள்களை தான் உருக்கு செந்தூரம் செய்வதற்கு தேவையான மூலப்பொருளாகவே இவங்க அதை பயன்படுத்திட்டு வராங்க. அடுத்தபடியா ஒவ்வொரு முறை இந்த உருக்கு செந்தூரத்தின் ப்ராசஸின் போதும் இதே போலதான் உருக்குகளை எடுக்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த உருக்கு துகள்களை நேரடியாக நம்ம கடைகள்ல இருந்து பெறுவதற்கான வழிமுறைகளும் இல்லை. இது உலையில் போட்டு அந்த உலையின் உஷ்ணத்துல அதிகப்படியான டெம்பரேச்சர்ல இந்த உருக்க பழுக்க காய்ச்சி அதை தட்டி அதை கோமிய கலவையில் போட்டு அதிலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த உருக்கு ரா டஸ்ட்ன்னு சொல்லுவோம். உருக்கிலிருந்து நேரடியாக பெறப்பட்ட உருக்கு துகள்களை தான் செந்தூரத்திற்கு பயன்படுத்த போறாங்க. இந்த ஒவ்வொரு ப்ராசஸும் பார்ப்பதற்கு மிக எளிதாக இருந்தாலும் செய்வதுங்கிறது அவ்வளோ எளிமையான காரியம் இல்லை. காரணம் என்னன்னா, இந்த உருக்கு துகள்களை சேகரிக்கிறதற்கு இரண்டு சின்ன பிளேட்டுகளை எடுத்துட்டு காலையில் ஆரம்பித்த இந்த பணி இரவாகியும் இன்னும் தீரல. இந்த உருக்குகள் தேவையான அளவு இன்னமும் எப்படி இந்த சேகரிக்கப்பட்ட உருக்கு துகள்கள் அத்தனையும் ஒன்று சேர்த்து இதை கல்வத்தில் கொண்டு போய் போட்டு இதற்குன்னு பாரம்பரியமா பூர்வீகமா இவங்களுக்கே ரகசியமா கையாளப்படக்கூடிய சில சத்ரு முத்ருன்னு சொல்லக்கூடிய பாஷாண வகுப்புகளை கொண்டு அதற்கென்று பிரத்யோகமா பயன்படுத்தக்கூடிய மூலிகை சாறுகளை போட்டு கல்வத்தில் கிட்டத்தட்ட ஒன்பது மணி நேரம் அரைத்து ஒரு கூழ் பதத்திற்கு வந்ததற்கு பிறகு இதை ஒரு கண்ணாடியிலையோ இல்லை ஒரு டைல்ஸ்லயோ சிறு சிறு வில்லைகளா தட்டி இதை வெயில ரொம்ப நேரம் காய வைக்கிறாங்க. அப்படி காஞ்சதற்கு பிறகு இதெல்லாம் எப்படி ஒரு காயின்ஸ் வருதோ அது மாதிரி இது பீஸ் பீஸா காயின்ஸா வந்துடுது. இந்த வில்லைகள் காய்ந்த பிறகு அந்த வில்லைகளை பத்திரமாக சேகரித்து இதை ஒரு வலை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்புல வைத்து வரிசையா அடுக்கி இதை அடுத்த கட்ட நகரம் நோக்கி நகர்த்த போறாங்க. என்னன்னா புடம் வைக்கிறது. எல்லா பக்கமும் புடம் வைக்கிறது அப்படின்ற போது ஒரு பெரிய குழி இருக்கும், மூட்டை மூட்டையா எருவு இருக்கும். அது உருக்கு செந்தூரம் அப்படின்னா சித்தர்கள் முறையில நூத்தி எட்டு புடம் போடணும்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு புடத்திற்கும் குறைந்தபட்சம் முந்நூறு எருவாவது தேவைப்படும். ஆனால் ரொம்ப சாதாரணமா வெட்ட வெளியில் வைத்து வெறும் அதுல அதிகபட்சம் பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு எருவு தான் இருக்கும். அந்த இருபத்தஞ்சு எருக்குள்ள அந்த வில்லையில அடுக்கப்பட்ட அந்த வலையையும் நடுவுல வைத்து சுத்தி எருவுகளை வரிசையா அடுக்கி எப்பவும் புட வைக்கிறப்போ சூடம் வைத்து பிரார்த்தனை பண்ணி இந்த சூடத்தை ஏத்தி புடம் நல்லபடியா முடியணுன்ற ஒரு பிரார்த்தனையோட இந்த ப்ராசஸை தொடங்குறாங்க. இந்த புடத்திற்கான நெருப்பு வைக்கப்பட்டது. இந்த புடம் இப்படி ஒரு எளிமையான வெட்ட வெளியில் இவ்வளவு உயரிய மருந்தை, இவ்வளவு இத்தகைய உயரிய மருந்தை செய்ததாக இதுவரை யாருமே பார்த்திருக்க மாட்டோம்.
சாதாரண இருபத்தஞ்சு எரு ஒரு அஞ்சு சூடம் வைத்து நடுவில் கிட்டத்தட்ட ஒரு எட்டிலிருந்து பத்து மணி நேரம் தொடர்ந்து அரைக்கப்பட்ட அந்த உருக்கு செந்தூரத்து மருந்தை வில்லை தட்டி காய வச்சதை நடுவில் வைத்து மேலே எரு கீழே எருவுகளை அடுக்கி நேரடியா தீ வச்சுட்டாங்க. சில பாசான வகுப்புகள் நெருப்பில் எரிஞ்சு போகும். ஆனால் இந்த உருக்கு செந்தூரத்தில் பயன்படுத்தப்பட பாசானங்களும் உருக்குகளும் எந்த காரணத்திலும் இது எரிஞ்சு போறதும் இல்லை. இந்த புடம் வைத்த பிறகு புடம் ஆறுனதுக்கு அப்புறம் இதை பொறுமையா எடுத்து சேகரிச்சு மறுபடியும் கல்வத்துல போட்டு இந்த வில்லைகளை உடைத்து பார்த்தால் நம்ம கண்ணு முன்னாடியே உருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டீல் பிளேட் உடைஞ்சு தூள் தூளா விழுகிறது. இந்த துகள்கள் அத்தனையும் மறுபடியும் பத்திரமாக சேகரித்து கல்வத்துல போட்டு இதை கொஞ்சம் கூட வீண் பண்ணிடாம காத்தில் பறந்துடாம செந்தூரத்தின் பக்குவம் என்னவோ அந்த அளவுக்கு இது ரொம்பவும் நெகிழ ரொம்பவும் தூளா இருக்கிறதுல மிகச்சிறிய நு நுண்துகள்களா மாற்ற வரைக்கும் இதை நன்றாக அரைத்தெடுக்கிறாங்க. ஒரு சாதாரண உருக்கு செந்தூரம் செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப எளிமையான காரியம் இல்லவே இல்லை. சித்தர்கள் முறைப்படியே நூத்தி எட்டு புடம் போடணும். ஆனால் ஒரு சில புடங்கள் அதுவும் வெறும் சாதாரண இருபது எருவுகள்ல இந்த உருக்கு செந்தூரத்தை ரொம்ப அருமையா செய்யறாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த உருக்கு செந்தூரத்தை ரத்தமின்மை, அணுக்கள் குறைபாடு, நரம்பு தளர்ச்சி, வீசிங் ப்ராப்ளம், உடல் உறுப்பு சேதாரமானது, ஈரல் பிரச்சனை, இரைப்பை பிரச்சனை, எலும்பு பிரச்சனை, ஆண்மை குறைவு, முட்டை உற்பத்தி, தேகத்தோட பொலிவில்லை, இது மாதிரி அனைத்து வியாதிகளுக்கும் இந்த உருக்கு செந்தூரம் அருமருந்தா பயன்பட்டுட்டு வருது. நன்றி.